வீட்டுக்கு புதுசா வந்த மருமகளும் ரோட்ல உட்காந்துட்டு கோலம் போட்டுட்டு இருக்கும்போது அதை பார்த்த மாமியார் அந்த இடத்துக்கு வந்துட்டு, ஒரு கோலத்துக்கு இவ்வளவு புள்ளியா வந்து வைப்ப, இப்படி புள்ளிய வச்சா எல்லா மாவும் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணை அனுப்பிட்டு இவங்க வந்து சரியா கோலம் போட்டு விடுறாங்க. அப்ப இந்த பொண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை கிளீன் பண்ணலாம் அப்படின்னு மாப்பை எடுத்துட்டு வரா. மாப்பை எடுத்துட்டு வந்துட்டு அந்த மாப்பை அப்படியே வந்து தண்ணியில முக்கிட்டு நேரா அப்படியே தரையில வச்சு தேய்ச்சிட்டு இருக்கா. இதை பார்த்து ரொம்ப கோபமான அந்த மாமியாரும், நீ இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை செஞ்சிருக்கியா இல்லையா, அந்த மாப்பை எடுத்து நம்ம புழிஞ்சிட்டு தான் அதுக்கப்புறம் தரையில வைக்கணும், இல்லாட்டி அந்த தண்ணிலேயே வழுக்கப்பட்டு கீழே விழுந்துடுவோம் அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணை என்ன மன்னிச்சிருங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, நீ இப்பவே இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ எல்லாம் புரட்டாசி மாசத்துல என்ன பண்ண போறியோ அப்படின்னு கேட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்படியே புரட்டாசி மாசமும் வந்து ஆரம்பிக்குது. ஆனா இந்த பொண்ணுக்கு புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியாது. அதனாலே தன்னோட ஹஸ்பண்டுக்கு முட்டையெல்லாம் பொரிச்சு கொடுத்துட்டு சிக்கன் எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து அந்த மாமியார் அந்த இடத்துக்கு வந்துட்டு, இதை ஏன்டா நீ சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிடுறா, நான் தான் அத்தா பண்ணி கொடுத்தேன், அங்க சிக்கன் வந்து அடுப்புல வெந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அதை பார்த்து அவங்க ரொம்ப கோபமாகி நேரா அதை கொண்டு போய் அப்படியே கீழே ஊத்திடுறாங்க. ஊத்திட்டு சொல்றாங்க, இந்த புரட்டாசி மாசம் முடியும் மட்டும் நம்ம வீட்டுல வந்து யாருமே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நீ புது மருமக, அதனால தான் உனக்கு நான் மறுபடியும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா இந்த பொண்ணு பிறந்ததுல இருந்தே நான்வெஜ் சாப்பிட்டு தான் வளர்ந்து வந்திருப்பா. திடீர்னு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறத நினைச்சு ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த அத்தையும் நேரா அந்த இடத்துக்கு வந்து, சரி சரி வா, ரொம்ப லேட் ஆயிருச்சு, நம்ம போய் பெருமாள் கோயிலுக்காக தட்சணை வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இந்த பொண்ணுமே ஏதோ வெளில கூட்டு போய் ஏதோ நான்வெஜ் வாங்கி தர போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா எந்திரிச்சு போறா. பார்த்தா அந்த பெருமாள் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக ஒவ்வொரு வீடா போய் அரிசி வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு யோசிச்சுட்டு இருக்கா, வீட்டுல காய்கறி வாங்கிட்டு வர சொன்னாலே நான்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன், இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கா போய் அரிசி வாங்கிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா அப்படியே அந்த அரிசி எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்படியே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்ப இதை பார்த்து அந்த பொண்ணும், நீங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல தான் இருக்கீங்க, ஆனா நான் தினமுமே வேலை விட்டு வரும்போது நான் என்னென்னலாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறனோ எல்லாத்தையும் வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடுவேன், ஆனா அவங்க ரெண்டு பேருக்குமே இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. புரட்டாசி மாசம் வந்தாலே பொண்ணுங்க எல்லாருக்குமே இதே கதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சோகமா கேமரா பாக்குறான். அப்படியே இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க.